ஒரு படத்துல போய் ஒரு வேஷம் கேட்டிருக்காரு இந்த படத்துல வந்து விமலும் கருணாஸ் மட்டும்தான் நடிக்கிறாங்க இதுனா பார்த்திபன் படம் மாதிரி ஒரே ஒரு ஆக்டர் படமா வேற யாருமே இல்லையா இல்லைங்க கூட ஒரு டெட் பாடி வருது இந்த பாடியா நான் நடிக்கிறேனங்க அப்படின்னு போய் கேட்டிருக்காரு அதுலேயே நிறைய லாங்குவேஜ் காட்டுவாங்க அதுக்கு பேர் தான் பாடி லாங்குவேஜ்னு சொல்ல எல்லாரும் சிரிக்கிறாங்க யோசிச்சு பாருங்க ஒரு படத்துல வாய்ப்பு பிடிக்கிறதுக்கு என்னெல்லாம் போராட்டம் அப்படி பாடியா கூட நான் நடிக்கிறேன்னு சொன்ன இன்னைக்கு நடிக்காம அந்த இடத்துல இருக்கார்

தட்டுங்கள் திறக்கப்படும் போட்டிருக்கோம் ஆனால் தட்னா திறக்காத இந்த கதவுகள் முட்டி தரையெல்லாம் வீங்கி அப்படி நிறைய போராட்டத்துக்கு அப்புறமேலதான் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் சினிமாக்குள்ள நுழையிறதுக்கு அப்படிதான் நண்பர் ரோபோ சங்கர் அவர்களுக்கும் அவர் வந்து தன்னுடைய திறமையை என்னவா மிமிக் பண்றதோ என்னமோ டான்ஸ் ஆடுறது பாட்டு பாடுறது தான் மட்டுமே இல்லாமல் தன்னுடைய குடும்பமே அதுக்குள்ள ஒரு பங்காக அது மிக பங்காக ஒரு அருமையான குடும்பம் அது எல்லாருக்குமே சினிமா மட்டும்தான் அப்படிப்பட்ட ஒரு அவர் இன்னும் கொஞ்ச நாள் இந்த மகிழ்ச்சியெல்லாம் அனுபவிக்கணும் நிறைய வருடங்கள் நடுவில் இப்படி விட்டுட்டு போனது ஒரு பெரிய வருத்தமாக இருக்குது அந்த குடும்பத்துக்கு மட்டும் இல்லை நமக்கு எல்லாருக்குமே இப்போ சமீபத்தில் கூட ஏதோ ஒரு ரீல் நான் வந்து இன்ஸ்டாவில் போட்டிருக்கேன் ஃபார்வர்ட் பண்ணியிருக்கேன் ஷேர் பண்ணியிருக்கேன் அதில் ஏதோ ஒரு படத்தில் போய் ஒரு வேஷம் கேட்டிருக்காரு இந்த படத்தில் வந்து விமலும் கருணாஸ் மட்டும்தான் நடிக்கிறாங்க இதெல்லாம் பார்த்திபன் படம் மாதிரி ஒரே ஒரு ஆக்டர் படமா வேறு யாருமே இல்லையா இல்லைங்க கூட ஒரு டெட் பாடி வருது இந்த பாடியாக நான் நடிக்கிறேன்னங்க அப்படின்னு போய் கேட்டிருக்காரு அதிலே நிறைய லாங்குவேஜ் காட்டுவாங்க அதுக்கு பேர் தான் பாடி லாங்குவேஜ்ன்னு சொல்ல எல்லாரும் சிரிக்கிறாங்க யோசிச்சு பாருங்கள் ஒரு படத்தில் வாய்ப்பை பிடிக்கிறதுக்கு என்னெல்லாம் போராட்டம் அப்படி பாடியாக கூட நான் நடிக்கிறேன்னு சொன்னவர் இன்றைக்கி நடிக்காமல் அந்த இடத்துல இருக்கார் மனம் கண்கள் மட்டுமல்ல மனமே வந்து கலங்குது அந்த மாதிரியான ஒரு சூழலை அவரை பார்க்குறதுக்கு அந்த குடும்பத்தை பார்க்குறதுக்கு மிகுந்த திறமையான ஒரு நடிகர் அதை விட எல்லோருடையும் ரொம்ப நட்போட பழகக்கூடிய ஒரு அருமையான மனிதர் என்ன சொன்னாலும் இழப்பு இழப்பு தான் அந்த குடும்பத்தோட வருத்தத்தில் பங்கு பெறுறதை தவிர ஆறுதல் சொல்கிறத தவிர அடுத்து என்ன செய்கிறதுன்னு தெரியல நன்றி ரோபோ சங்கர் அண்ணா இன்னைக்கு நம்ம கூட இல்ல அப்படிங்கறது எங்களாலேயே ஏத்துக்க முடியல ஒரு ஸ்கிரீன்ல பார்த்து அவரை ரசிச்ச எங்களாலேயே வந்து அந்த அதிர்ச்சியில இருந்து மீள முடியல அதை ஏத்துக்க முடியல நீங்க அவங்க கூட டிராவல் பண்ணிருக்கீங்க பர்சனலா பழகியிருக்கீங்க உங்களுக்கு இந்த விஷயம் எப்ப தெரியும் எனக்கு வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துட்டு டீம் அவங்க ரிலேஷன் போன் பண்ணி சொன்னாங்க அந்த மாதிரி உடம்பு சரியில்லை அக்கா பேசும்போது நார்மலா தான் ஒன்னும் பிரச்சனை இல்லடா நார்மலா தான் ஒன்னும் பிரச்சனை இல்ல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க சோ அதனால எங்களுக்கு கான்பிடென்ட் இருந்தது ஏன்னா அண்ணா இதுக்கு முன்னாடி வஞ்சக்கமல வந்து இது பண்ணும் போது எங்களுக்கு தெரியாது இல்லையா சோ அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்க மறுபடியும் வந்துட்டு ஈவினிங் ஐ மீன் ஒரு ஆஃப்டர் லாங் டைம் வந்து அண்ணன பாக்கும்போது டக்குன்னு எழைச்சி ஒரு மாதிரி இருந்தாரு உம் அது வந்து டக்குன்னு அப்படி பார்த்த அண்ணா வந்து டக்குன்னு அப்படி பாக்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்தது ஓகே சோ வந்து ஏன்னா அவரை நாங்க வேற மாதிரி பாத்துட்டோம் டக்குன்னு எழைச்சி ஒரு மாதிரி பாக்கும்போது இருந்தது பட் ஆனா அவர்கிட்ட உள்ள கான்பிடென்ட் வந்து ஆஹ் ஒண்ணும் இல்ல பாத்துக்கலாம் அந்த மாதிரி ரொம்ப ஒரு பயங்கரமான வில்போர் உள்ள ஒரு கேரக்டர் அண்ணா இது வந்து நாங்க எல்லாருமே என்ன நினைச்சோம்னா ஏன்னா நாளைக்கு வந்து இந்திரஜாவோட குழந்தைக்கு வந்து அடிக்கிற விசேஷம் காது குத்து வச்சிருக்காங்க அதனால அதுக்கு பிளான் நாங்க கோயம்புத்தூர்ல இருக்கோம் சோ முடிச்சிட்டு நம்ம அங்க போயிடலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருந்தோம் பட் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்றது எதிர்பார்க்காத விஷயம் அது என்னால இன்னும் கூட ஏத்துக்க முடியல அண்ணா வந்து ஏன்னா இப்ப லாஸ்ட் ஷூட்டிங் ஒரு ஒன் ஒரு டென் டேஸ் இருக்கும் நாங்க வந்து அதையும் இது ஷூட் பண்ணோம் கடைசியா அப்பதான் நீங்க அவர் பாத்தீங்க நேர்ல ஆமா ஹம் அப்பதான் பார்த்தேன் ரொம்ப நல்லா இருந்தாரு ஹெல்த் இஷ்யூஸ் எதுவுமே இல்ல இல்ல அண்ணாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இல்லன்னா அவர் அவரு தானே இருக்கணும் அப்படியே ஒரு த்ரீ நம்ம உக்காந்து ஷோ பண்ணோம்ல அண்ணாவுக்கு வந்துட்டு ரொம்ப நேரம் உட்கார முடியல ஆக்சுவலா போயிட்டு போயிட்டு தண்ணி குடிச்சிட்டு வருவாரு சில் வாட்டர் குடிச்சிட்டு இருந்தாரு நான் திட்டிட்டே இருந்தேன் அண்ணா சில் வாட்டர் குடிக்காதீங்க அண்ணா சில் வாட்டர் குடிக்காதீங்க அப்படின்ட்டு சோ அவரு எப்பவுமே வந்து அவரோட ஆசை இது பண்ணனும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்லியிருக்காரா ஏன்னா அவர் பட்ட கஷ்டத்துக்கும் அவரு அவர் போன தூரத்துக்கும் வந்து எனக்கு என்ன ரொம்ப சந்தோஷம்னா நான் அவரை பத்து வயசுல இருந்து பாத்துட்டு இருக்கேன் அவரு மது மதுரையில வந்து ஸ்டேஜ்ல வந்து கெட்டப் கெட்டப்லாம் போட்டு நின்னதுல இருந்து நான் பாத்துட்டு இருக்கேன் என்னோட என்ன மாதிரி ஒரு கனெக்ட்னா நான் வயசுல இருந்து பாத்துட்டு இருக்கேன் வந்து குழந்தையில இருந்து அவங்க தூக்கி எல்லாம் வளர்த்திருக்காங்க சோ இதுவே எனக்கு நடுவுலதான் தெரிஞ்சது அதாவது ரோபோ சங்கர் இங்க வந்து நாங்க பழகி எனக்கு எல்லாம் கல்யாணம் எல்லாம் ஆனதுக்கு அப்புறமா தான் என் வீட்டுல சொன்னாங்க மினி மாமியார் சொன்னாங்க ஓஹோ வந்து அது ரொம்ப கனெக்ட் கனெக்ட் ஆச்சு அது எங்களுக்கு ஃபேமிலியாவே எல்லார் கூடயுமே அவர் வந்து ஒரு டக்குனே மாம மச்சான் அண்ணன் தம்பி அப்படினு பேசி ஒரு குடும்பமாவே ஆயிடுறாருல்ல இப்ப நீங்க யார வேணாலும் யார் வீட்டு ஃபங்க்ஷன்ல வராங்களோ இல்லையோ ரோபோ சங்கரனோட ஃபேமிலி மட்டும் எல்லா ஃபங்க்ஷனுமே இருப்பாங்க நம்ம போயிட்டு இந்த நேரா பாத்து பத்திரிக்கை குடுத்து அப்படி அப்படி எதிர்பார்க்கற ஃபேமிலியா அவங்க கிடையாது முக்கியமா அண்ணா அண்ணா வந்துருண்ணா அப்படின்னா ஓகே தங்க வந்துடுற தங்க ஓகே செல்லக்குட்டி அப்படின்ட்டு வந்துருவாரு வந்து அவர் வந்து எங்க கிட்ட மட்டும் கிடையாது யார் யாரெல்லாம் சுத்தி இருக்காங்களோ அவங்க கிட்டயும் ரொம்ப அன்பா இருப்ப சகஜமா பழகுற ஒரு கேரக்டர் இப்போ இந்த ஒரு நேரத்துல இந்திரஜா வந்து இதை எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க அப்படிங்கறதே தெரியல

உம் அதாவது அதே அந்த அந்த பெர்பார்மென்ஸ் அவங்க ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடுனது அப்படியே வந்து லைவ்வா பண்ணும் போது நான் சொல்லிட்டு இருந்தேன் ஒருவேளை எல்லாருமே இப்படிதான் இருப்போமோ அப்டின்ட்டு சோ அவ்வளவு ஒரு அந்நோன்யமா இருக்கும் எப்பமே கொஞ்சிட்டே இருப்பாங்க ஆமா அதாவது அக்கா கொடுக்கற லவ் வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமான லவ் அண்ணா மேல உம் அவர் இல்லாத ஒரு உலகம் அப்படிங்கறது இல்லையா அவங்களுக்கு எப்படி இருக்கும்னு யோசிச்சு ரொம்ப டஃப் தான் ஆனா கண்டிப்பா அண்ணா பக்கத்துல இருந்து பாத்து பாரு உம் சொல்றேன் ரொம்ப டஃப் தான் அவருடைய அவருடைய நினைவு மட்டும்தான் அவங்கள லைஃப் லாங் அப்படியே எடுத்துட்டு போவோம் ஆனா அவரோட ஆசைன்னு ஏதாவது சொல்லியிருக்காரு சினிமால வரைக்கும் ஏன்னா இவர் ரொம்ப வருஷமா வந்து அந்த உடம்புல பெயிண்ட் பூசி ரோபோவா நடிக்க ஆரம்பிச்சது வந்து அவ்வளவு ஒரு சின்சியர் அண்ட் டெடிக்கேஷன் படத்துல எல்லாம் வந்து லைக் தனியா தெரிஞ்சாரு அதுவும் தனுஷ் மாதிரி ஒரு ஸ்டார் கூட பர்ஃபார்ம் பண்ணியும் தனியா தெரியறது அப்படிங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது அந்த அளவுக்கு டேலண்டடான ஒரு பர்சன் வந்து இடையில உடம்பு சரியில்லாம படங்கள் பண்ண முடியாம போகும்போது அவரோட ஆசை கனவு எல்லாமே ஒரு முடங்கி போன மாதிரி ஒரு தருணத்துக்கு அப்புறமா திரும்ப மீண்டு நம்ம நல்லா அப்படிங்கற ஒரு பெரிய கனவு எதிர்பார்ப்பு அவருக்குள்ள இல்ல கண்டிப்பா இருக்கும்ல எல்லா கலைஞர்களுக்குமே இது இருக்கும்ல ஒரு இடத்துல இப்ப எங்களுக்கு எல்லாம் வந்து இந்த வேலையை விட்டா வேற வேலை தெரியாது உம் உம் சோ இதுலதான் ஒரு ஃபேமிலி எனக்கு இதுல வந்து ஒரு சந்தோஷம் வந்து என்னன்னா அட்லீஸ்ட் வந்து இந்தரிஜா கல்யாணம் பண்ணி குடுத்துட்டாரு பேருன பாத்துட்டாரு பாத்துட்டாரு வீடு வாங்கிட்டாரு சோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அப்பாடா ஓகே ஓரளவுக்கு

அண்ட் இந்த ஒரு நேரத்துல இந்திரஜா குடும்பத்தினருக்கும் பிரியங்காவுக்கும் வந்து அந்த கடவுள் தான் இத கடந்து வர்றதுக்கான சக்தியை கொடுக்கணுங்கிறது மட்டும்தான் ஒரே பிரார்த்தனையா இருக்கு எல்லார்கிட்டயும் கண்டிப்பா இந்த ஒரே நிமிஷம் இந்த டைம்ல நிறைய அவரை பத்தி நெகட்டிவ் இது சொல்றாங்க அவர் ட்ரிங்க்ஸ்னால இதுனால அதுனாலன்னு சொல்லிட்டு இந்த வதந்திகளை பரப்ப வேண்டாங்கறது உங்க சைடுல இருந்து ஒரு ரெக்வஸ்டா வச்சிருக்கீங்களா கண்டிப்பா உண்மைதான் எல்லாருக்குமே ஒரு சில விஷயங்கள் வரும் பேசிக்காவே வந்து அந்த இப்ப அவங்க கூட வந்து சொல்றது கூட வந்துட்டு நான் நெகட்டிவா கூட பாக்காம இது ஒரு ஒரு அக்கறையில திட்டுவோம்ல நீ ஒழுங்கா நீ எப்படி தெரியுமா அந்த ஒரு அக்கறை அடிப்படையில தான் நான் பாக்குறேன் பட் ஆனா அவரை எப்படி சொல்றது எல்லாருக்குமே நிறைய கெட்ட விஷயங்கள் எல்லாம் இருக்கும் பட் ஆனா ஒன்ஸ் வந்து நம்மளுக்கு உடம்பு வந்து அலாட் பண்ணிச்சுனா அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ண மாட்டாங்க அவர் அதை பண்றது இல்ல அதனால இதனாலதான் இதனால அவருமே அவர் இழந்துட்டோம்ல உம் அவ்வளவுதான் அவரவர் ஆத்மா வந்து சாந்தி ஆகிட்டோம் மறுபடியும் அவரை பத்தி நெகட்டிவா சொல்லி அத அவங்க ஃபேமிலி எல்லாம் கேட்டு நம்ம ஒரு லைன் எழுதிட்டு போயிடுவோம் ஒரு லைன் சொல்லிட்டு போயிடுவோம் உம் ஆனா அத கேக்குறவங்களுக்கு வலி ஜாஸ்தி அந்த வலி வந்து நம்ம மக்கள் குடுக்க வேணாம்னு சொல்லிக்கிறேன் ஓகேடா ஓகேடா நந்து தேங்க் யூ நான் இத ரெக்கார்ட் பண்ணி இது பண்ணிக்கிறேன் Royal German Bex. One Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three ninety nine only. With twenty seven outlets across the Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today. Holidays Nale Adu GT Holidays tha, South India's number one travel brand.